பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் ஐம்பதுல பத்தொன்பதாவது வசனம் வாசிக்கலாமா? உன் வாயை பொல்லாப்புக்கு திறக்கிறாய், உன் நாவு கற்பனையை பிணைக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் ஆசீர்வாதங்களை பேசிட்டே வர்றார். சில சமயம் நம்முடைய தப்பிதங்களை பேசுவார். நம்ம இடத்துல இருக்கிற தப்பிதங்கள் இல்லை, யாருக்கெல்லாம் இருக்கிற தப்பிதங்களுக்கு நீங்க ஜெபிக்கணும், அதுக்காக கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார் இல்லைங்களா? இன்றைக்கு அப்படித்தான் ஒரு காரியத்தை குறித்து பேசுகிறார். உமது வாயை பொல்லாப்புக்கு திறக்கிறாய். ஆமென். இன்னைக்கு நமக்கு எதுக்கு வாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுங்களா? கர்த்தரை துதிக்கிறதுக்கு மட்டும்தான். நம்ம வாய் எதற்காக? மேனுவலா பார்த்தோம்னா சாப்பிடணும், திருப்தியா இருக்கணும், அதுதான். ஆனா ஸ்பிரிச்சுவலா பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாய் என்ன செய்யணுமா? கர்த்தரை துதிக்கணும். எந்நேரமும் துதிக்குமா? எந்நேரமும் துதிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை இன்னைக்கு நம்முடைய வாயை எதுக்கெல்லாம் நம்ம திறக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்முடைய வாய், நம்ம ஒருவேளை அஹ் விசுவாச பிள்ளைகளா இருக்கலாம், இல்ல ஊழியக்காரங்களா இருக்கலாம், இல்ல இப்பதான் கர்த்தரை அறிந்த பிள்ளைகளா கூட இருக்கலாம். ஆனா நம்ம வாய் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு திறக்கணும். நமக்கு ஒவ்வொரு அவயங்களும், நம்ம இடத்துல காணப்படுகிற ஒவ்வொரு அவயங்களும் கர்த்தரை தான் மகிமைப்படுத்தணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறோம். கண்ணா இருக்கட்டும், அது காதா இருக்கட்டும், வாயா இருக்கட்டும், மூக்கா இருக்கட்டும், எதை தான் எல்லாம் எதை தான் மகிமைப்படுத்தணும்? அவருடைய நாமத்தை தான் மகிமைப்படுத்தணும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்ப அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு ஆர்கன் ஆர்கன்ஸ் அது என்ன செய்தா வேற எதையோ மகிமைப்படுத்துது அப்படின்னு கர்த்தர் பேசுறாரு. எல்லா உறுப்புகளையும் சேர்த்து சொல்றேன். அப்ப வேற எதையோ மகிமைப்படுத்துது அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அதுதான் இன்னைக்கு நம்ம இடத்துல பேசிக்கொண்டு இருக்கிறோம். வாயை பொல்லாப்புக்கு திறக்கிறாய். நம்ம வாயை எதுக்கு திறக்கிறோமா? பொல்லாத காரியங்களுக்காக திறக்கிறோம். நன்மையானவைகளை பேச வேண்டும், நன்மையானவைகளே நம்ம வாயிலிருந்து புறப்படணும். அதான் சங்கீதம் சொல்லுகிறது, நீ வந்து எப்படி எப்படி இருக்கணுமா? கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நாம எதை பேசுவோம்? உண்மையான சத்தியத்தை பேசும், கர்த்தரை குறித்து பேசும். அப்படி இல்லை, நம்ம கிட்ட தியானம் இல்ல, நம்ம தியானிக்கவே இல்லை அப்படின்னா பொல்லாப்பு பேசும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப பொல்லாப்புக்கு வாய் திறக்கிறாய், உன் நாவு கற்பனையை பிணைக்கிறது. நம்முடைய நாவு எதை பிணைக்க பிணைக்கிறதா? கற்பனையை ஏதாவது யோசித்து அதன் நாவில பிணைத்து ஒரு கதையை உண்டாக்க கூடாது. அதுதான் கர்த்தர் பேசுறாரு. இது வந்து இதை ஏன் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தர் சிட்சிக்கிறாரு இல்லையா? அப்படி சிட்சிக்கும் பொழுது அந்த சிட்சியை நம்ம அற்பமா எண்ணாம அது கர்த்தர் என்ன நேசிக்கிறதுனால அப்படின்னு நினைச்சு அவர் பக்கம் திரும்பணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படி திரும்பாத பட்சத்துல இதெல்லாம் நம்ம செய்வோம் பாருங்க. நாவு பொல்லாப்ப பேசும், இந்த நம்ம உதடுகள் என்ன செய்யும், தேவையில்லாததை வசனிக்கும். இதெல்லாம் கர்த்தர் சொல்றதுதான். மேல வசனம் சொல்லுகிற திருடனை காணும் பொழுது அவனோடு ஒருமித்து போகிற விபச்சாரருடன் உனக்கு பங்கு உண்டு. என்னங்க இது? இல்ல, ஒரு ஒரு கர்த்தருடைய பிள்ளைங்க திருடனை பார்க்கும்போது என்ன செய்யணும்? திருடாதுன்னு சொல்லி கொடுக்கணும். இல்ல அவனோடு ஒருமித்து போறது, ஒருமித்து போறது. இன்னைக்கு ஒருத்தர் என்கிட்ட சொன்னாங்க, அவங்க வந்து நல்லா காணிக்கை கொடுப்பாங்க, அவங்க அப்படியா என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து சாராயம் விற்கிறாங்க. நாங்க எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. காணிக்கை கொடுப்பாங்க, ஆனா என்ன செய்யறாங்களா, திருடனோடு ஒருமித்து போக கூடாது. அவங்க செய்யற தப்பிதங்களை நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அறியாம கூட இருக்கலாம், இது பாவம்னு தெரியாம இருக்கலாம். ஆனா நாம என்ன செய்யணும்? கர்த்தரை அறிந்த பிள்ளைங்க, இது ஊழியக்காரங்க தான் செய்யணும் இல்ல, கர்த்தரை அறிந்த யாராக இருந்தாலும் தவறுனா என்ன செய்யலாம், தவறுன்னு சொல்லிக் கொடுக்கலாம். சொல்ல முடியாத பட்சத்தில் அவர்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆமென். விபச்சாரரோடு உனக்கு பங்கு உண்டு. பாருங்க, இதெல்லாம் செய்யக்கூடாத காரியம் தான். கர்த்தரோட உங்களுக்கு பங்கு இருக்கணும். சங்கீதக்காரன் சொல்றான், தேவரே நீரே என்னுடைய பங்கு. அந்த பங்கு அவரா இருக்கும் பொழுது நமக்கு இந்த உலகத்துல யாரோடையும் நமக்கு பங்கு இருக்காது. ஆமென், அல்லேலூயா. அதனாலதான் நிறைய பேர் உங்களை பகைக்கிறாங்க. நீங்க தப்பு தப்புன்னு சொல்றதுனாலதான் உங்களை பார்த்து நிறைய பேர் பகைச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. அன்றுடைய பிள்ளைகளை, அதுக்காக நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை யாரும் கர்த்தரை எல்லாரும் நேசிக்கல, யாரெல்லாம் தப்புன்னு சொல்லும்போது பகைச்சாங்களோ அந்த மாதிரி உங்களை பகைக்கிறாங்கன்னு நினைச்சுக்கோங்க. அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசிருக்கிறாரு பாருங்க. அதனால நம்ம இதெல்லாம் நடக்க கூடாதுன்னா இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல தியானமா இருந்தாலே போதும். இதெல்லாம் நமக்கு நடக்காது. நடக்கிறவங்களுக்கு நம்ம புத்தி சொல்றவங்கள மாறிடுவோம். ஜெபிக்கலாமா? நல்ல தெய்வமே, இந்த நாள்ல எங்க கூட பேசியிருக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. எங்க கூட அருமையாய் ஆண்டவரே இந்த காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கீங்க. வாய்க்காக, நாவுக்காக ஆண்டவரே எங்க இருதயம் எதெல்லாம் ஒருமித்து போகுது ஆண்டவரே, இதுல எங்களுக்கு பங்கு இருக்கலாம் எங்க கூட பேசிருக்கீங்கப்பா. ஆண்டவரே, அப்படி இல்லாதபடி நீங்க எங்க பங்கா இருக்க, உங்களோடு நாங்க ஒருமித்து போக, உங்க நாமத்தை நாங்க துதிக்கிறவங்களா, உங்க காரியங்களை நாங்க பேசுறவங்களா, எங்க நாவு அப்படி பேசுறதா இருக்கட்டும் ஆண்டவரே. அதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்கிறேன், கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. பிரியமானவர்களே, நான் ஆசீர்வாதமாக இருக்கின்றேனா, ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கின்றேனா என்று நமக்குள்ளே ஒரு கேள்வி எழும்புகிறதா? வறிய நிலையிலே வாழ்ந்து வருந்த வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்க முடியாது. உண்ணும் உணவிற்கும் உடுக்கும் உடைக்கும் காலமெல்லாம் போராடி கொண்டே இருப்பது கர்த்தரின் விருப்பமாய் இருக்க முடியாது. காட்டு புஷ்பங்களை கச்சிதமாக உடுத்துவித்த தேவன் விசேஷ படைப்புகளாகிய நம்மை நிறைவாக போஷிப்பது நிச்சயம். நம்மை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போல ஆசீர்வதிக்க அவர் ஆவலாய் காத்திருக்கின்றார். அவர் நம்முடைய இருதயத்தில் கொடுக்கும் சந்தோஷமே நமக்கு மெய்யான ஆசீர்வாதம்.
கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இது மெய்யான சந்தோஷம். உலக பிரகாரமான ஜனங்களுக்கு உலக சந்தோஷத்தை தவிர வேறு சந்தோஷம் எதுவும் இல்லை. நாம் ரட்சிக்கப்பட்டதே பெரிய சந்தோஷம். நோயில்லாத வாழ்க்கை என்ற ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். சரீர அவயவங்கள் முழுமையாய் வடிவமைத்து ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். தினமும் சந்தோஷமாக உலகத்தை பார்க்க கண் ஆசீர்வாதம், கேட்கிற செவி ஆசீர்வாதம், பேசுகிற ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இதை விட வேறு என்ன ஆசீர்வாதம் நமக்கு தேவை? இவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுத்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் எட்டாத உயரத்துக்கு கொண்டு சென்று சிகரத்தில் உட்கார வைக்கப் போகின்றார். வற்றாத நீரூற்றை போல ஆசீர்வாதங்கள் பெருகிக் கொண்டே இருக்க போகிறது. தேவாதி தேவனை நாம் போற்றி துதித்து நன்றி செலுத்துவோம். இந்த கொடுத்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக பதிலளிப்பார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களின் ஜெபங்கள், வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றுக்கு பதிலை தரும்படி வாக்கு பண்ணி ஆசிர்வதிக்கின்றார். இன்றைக்கு அநேகர் உங்களின் சூழ்நிலைகளை குறித்து கலங்கி போயும் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் வர தாமதமாவதால் குழப்பத்துடனும் தேவைகள் பல சந்திக்கப்படாமல் இருப்பதால் மனதளவில் சோர்வுற்றும் எடுக்கிற முயற்சிகளில் காணப்படுகின்ற தடைகளினால் விசுவாசத்தில் பின்னடைவும் ஆகி போனவர்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் உன் ஜெபத்திற்கு நிச்சயமாக பதிலளிப்பேன், கலங்காதே, திகையாதே, நீ எனக்கு பிரியமானவள், பிரியமானவன் என்கின்றார். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற உங்களுக்கு நிச்சயமாகவே பதில் அளிப்பார், ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து நீண்ட நாள் காத்திருந்தவனுக்கு நிரந்தரமான நிச்சயமான பதிலை கர்த்தர் தந்ததை குறித்து தியானிப்போம். யோவானின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே முப்பத்தெட்டு வருடமாய் வியாதியாக எழுந்திருக்கவே முடியாத ஒரு மனுஷனை குறித்து பார்ப்போமானால், அவனுடைய நிலை தனக்கு உதவி செய்வதற்கு யாருமற்ற நிலையிலும் ஆறுதல் சொல்வதற்கும் விசாரிப்பதற்கும் ஒருவரும் இல்லாத நிலையில் தனித்துவிடப்பட்டவனாய் இருக்கின்றான். அங்குள்ள பெதஸ்தா குளத்திற்குள் அழைத்து செல்வதற்கு மற்றவர்களுக்கெல்லாம் உதவிக்கு ஆட்கள் இருக்கையில் இவனுக்கோ ஒருவரும் இல்லாதபடியினால் முப்பத்தெட்டு வருடமாய் பொறுமையாய் காத்திருக்கின்றான். என்றாவது ஒரு நாள் கர்த்தர் தன் ஜெபத்தை கேட்பார், பதில் அளிப்பார் என்று. ஆனால் இந்த நம்பிக்கையும் உறுதியும் அவனுக்கு உடனே உண்டாகவில்லை. நாளுக்கு நாள் வருடங்கள் அதிகமாக அதிகமாக அவனுக்குள் உறுதியும் நிச்சயமும் அதிகரித்தது. அதன் விளைவு விசுவாசம் பிறந்தது. எப்படி என்றால், கர்த்தர் தன்னை வந்து சந்திப்பார், பதில் தருவார், விடுவிப்பார் என்று. ஜெபத்திற்கு பதில் என்பது விசுவாசத்தின் அடிப்படையிலும் உறுதியிலும் நம்பிக்கையிலும் வருவது. ஆகவேதான் வசனம் சொல்கிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. அதோடு மட்டுமல்லாமல் அவனின் நம்பிக்கை நாளுக்கு நாள் கர்த்தரையே சார்ந்தமையினால் உதவிக்கென்று ஒருவரையும் அவன் தேடாதவனாய் அழைக்காதவனாய் காணப்பட்டான். வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதைக் காட்டிலும் கர்த்தரின் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று. இவையெல்லாம் இயேசுவின் பார்வையை அவன் பக்கமாக திரும்பி பார்க்க செய்தமையினால் இயேசு அவனை கண்டு அவன் வெகுகாலமாய் காத்திருக்கிறான் தன் வியாதியிலிருந்து விடுதலை வேண்டி என்பதை அறிந்து அவன் மீது நோக்கமாகி அவனின் விருப்பத்தை கேட்டு அற்புதத்தை செய்கின்றார். அவன் சொஸ்தமாகி விடுவிக்கப்படுகின்றான். அவனின் காத்திருப்பின் ரகசியம் கர்த்தர் செய்வார் என்ற ஒரு நிச்சயம் இருந்தது. மற்றவர்களுக்கெல்லாம் தேவனுடைய தூதர்கள் சுகம் கொடுத்தார்கள். ஆனால் விசுவாசித்து காத்திருந்தவனுக்கோ இயேசுவே வந்து அற்புதம் செய்தார். அவனோடு பேசினார், விசாரித்தார், விருப்பத்தை கேட்டார். அவன் விரும்பினதை அவனுக்கு தந்து ஆசீர்வதித்தார் என்று வாசித்தருகின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்களும் கூட நீண்ட நாட்களாய் அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து காத்திருப்பீர்களானால் உங்களின் காத்திருப்புகள் எவைகளானாலும், எத்தனை நாட்கள் வருடங்களானாலும் உங்களின் விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். கர்த்தர் செய்வார், பதில் தருவார் என்று நிச்சயத்தோடு இருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார், நிச்சயமாய் பதில் தருவார். சூழ்நிலைகளை கண்டு சோர்ந்து விடாதீர்கள். பெதஸ்தாவில் இருந்த மனுஷன் தன்னோடு இருந்தவர்கள் எல்லாம் சீக்கிரமாய் சுகத்தை பெற்று திரும்பி விட்டார்களே, தனக்கு சுகமில்லையே என்று அங்கிருந்து கடந்து செல்லாமல் பொறுமையோடு விசுவாசத்துடன் காத்திருந்தான். முப்பத்தெட்டு வருடமாய் பதில் கிடைத்தது. இன்றைக்கு நீங்களும் கூட பதில் தாமதம் என்று தேவ சமூகத்தையும் விசுவாசத்தையும் விட்டு விலகிவிடாமல் பொறுமையோடு காத்திருப்பீர்களானால் காத்திருக்கிறவர்களுக்கு இன்றைக்கு இயேசு உங்களை தேடி வருகின்றார், விசாரிக்கின்றார், விருப்பங்களை நிறைவேற்றி பதில் தருகின்றார், ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலைகளையும் மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வேத வார்த்தை இந்த நாட்களில் சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போமாயிருந்தால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கும் ஒப்புக்கொடாமல் கபடமாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே அவன் கர்த்தராலே ஆசீர்வாதத்தையும் என் ரட்சிப்பின் தேவனாலே நீதியையும் பெறுவான் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த அருமையான இந்த சங்கீத பகுதியிலே சொல்லப்படுகிற காரியம் அங்கே இந்த பகுதியிலே தொடக்கத்திலே சொல்லப்படுகிறது, மகிமையின் ராஜா என்று சொல்லி ஆண்டவரை குறித்து இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் அந்த மகிமையின் ராஜாவை தரிசிப்பதற்கு, அந்த மகிமையின் ராஜாவுடைய சமூகத்திலே நாங்கள் நிற்பதற்கு முதலாவது வேதம் சொல்லுகிறது, கைகளிலே சுத்தமுள்ளவனாய் இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். இரண்டாவதாக மாசில்லாதவனாய் இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். மூன்றாவதாக தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமல் இருக்க வேண்டும். நான்காவதாக கபடமாய் ஆணையிடாமல் இருக்கிறவன் என்று சொல்லி இந்த நாட்கள் இந்த நான்கு காரியங்கள் சொல்லுகிறது. இந்த நான்கு காரியங்களையும் செய்கிறவன் தான் கர்த்தராலே ஆசீர்வாதத்தையும் என் தேவனுடைய ரட்சிப்பினாலே நீதியையும் பெறுவான் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு உலகத்திலே இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே ஆட்கள் இந்த நாட்களிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆனாலும் ஆசீர்வாதம் என்று சொல்லப்படுகிற காரியம் தேவனுக்கு பிரியமாய் நடந்து தேவனுடைய கரத்தினாலே இந்த நாட்களிலே கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு பிசாசனுடைய தந்திரங்கள் அவன் கூட இந்த நாட்களிலே ஒரு ஜனத்தை இந்த நாட்களிலே ஆசீர்வதிக்கக்கூடியதாக இந்த நாட்களில் இருக்கும். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆனாலும் பிசாசினுடைய தந்திரத்தினால் வருகிற ஆசீர்வாதமும் ஆண்டவருடைய ஆண்டவருடைய கரத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதத்துக்கும் அநேக வித்தியாசங்கள் இந்த நாட்களில் உண்டு என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அவனுடைய ஆசீர்வாதங்கள் ஒரு பொய்யான ஆசீர்வாதங்களாக, நிரந்தரம் இல்லாத ஆசீர்வாதங்களாக இந்த நாட்களில் இருக்கிறது அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் என் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் அது இந்த நாட்களிலே எப்படியாக இருக்குமாம், அது இந்த நாட்களிலே நிலைத்திருக்குமாம் என்று சொல்லி இந்த நாட்களை பார்க்கிறோம். பாருங்கள், இன்னும் ஒரு காரியத்தை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் தாமதமாகித்தான் இந்த நாட்களில் அந்த காரியங்கள் இந்த நாட்களில் நடக்கும். ஏனென்றால் என்னுடைய ஆண்டவர் இந்த நாட்களில் எதையும் உடனே இந்த நாட்களிலே செய்ய மாட்டார். எல்லாவற்றையும் ஆறுதலாக, அமைதியாக இந்த நாட்களிலே சரியாக சீரான முறையிலே தான் இந்த நாட்களிலே அங்கே அவர் இந்த கொடுக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆபிரகா ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம் இந்த நாட்களிலே பாருங்கள், இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த நாட்களிலே அந்த ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், இந்த நாட்களிலே நீ எனக்கு முன்பாக உத்தமனாய் நடந்து கொள் என்று சொல்லி இந்த நாட்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உத்தமனாய் இரு என்று சொல்லி சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், கைகளில் சுத்தம் இருக்க வேண்டும், இருதயத்தில் மாசு இருக்கக்கூடாது, தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்க கூடாது, கபடமாய் ஆணையிடக்கூடாது. இப்படியாக அந்த நாட்களிலே எல்லா வழியிலும் இந்த நாட்களிலே உத்தமமாகவும் சரியாகவும் சீராகவும் இருந்தால் தான் அந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தராலே ஆசீர்வாதத்தையும் என் ரட்சிப்பின் தேவனாலே நீதியையும் பெறுவான் என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியானால் இன்றைக்கு நாங்கள் இந்த நாட்களை சற்று நம்மை இந்த நாட்களை ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய கைகளிலே சுத்தம் இருக்கிறதா? அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு பாருங்கள், இந்த நாட்களிலே கைகளிலே சுத்தம் இருக்கிறதா? இரண்டாவது, மாசில்லாமல் நம்முடைய மாசில்லாமல் இருக்கிறோமோ, நம்முடைய ஆத்மாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்கிறோமோ, அல்லது இந்த நாட்களிலே கபடமாய் ஆணையிடுகிறோமோ என்று இந்த நாட்களை சற்று நாங்கள் நம்மை ஆராய்ந்து அலசி இந்த நாட்களிலே பார்க்க வேண்டும். அருமையான அன்பு பிள்ளைகளே, பாருங்கள், இன்றைக்கு அநேகருடைய கைகளிலே இந்த நாட்களிலே கரை படிந்த கய கைகளாக இந்த நாட்களிலே இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் இந்த நாட்களிலே அவர்கள் அதை உணர்ந்து கொள்வதில்லை. தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய கரங்கள் இந்த நாட்களிலே யுத்தத்திற்கு போய் உன்னுடைய கரங்களிலே இரத்த கறை படிந்திருக்கிறது, அதனாலே நீ ஆலயத்தை கட்ட முடியாது, உன்னுடைய குமாரன் அந்த ஆலயத்தை கட்டுவான் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே விதமாக இன்றைக்கு நாங்கள் நம்மை இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சுத்திகரிப்பை, நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே தேவனுக்கு பிரியமா இந்த நாட்களை நடக்கிற வேளையிலே தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இந்த நாட்களிலே இருப்போம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, அவர் மூலமா இந்த நாட்களிலே அங்கே நீதியையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தையும் திருப்பத்தையும் கொண்டு வரும் என்று இந்த நாட்களை விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். உங்களுடைய இருதயங்கள் கைகளிலே இந்த நாட்களிலே சுத்தமாயும் மாசில்லாமலும் இருந்து இந்த நாட்களிலே தேவனிடத்திலே வந்து சேருங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாரா.